சீமான்.
சீமான் வந்து புரட்சி தளபதி.
விஜய்.
விஜய் அடுத்த முதல்வர், அடுத்த
உதயநிதி ஸ்டாலின்.
சின்னவர். பேர் அருள்.
அருள், ஓகே. நான் ஒரு 3 பொலிட்டிஷியன்ஸோட ஃபோட்டோ காட்டுவேன், அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு டைட்டில் தரணும், ஓகேயா?
ஓகே, காட்டு.
உதயநிதி ஸ்டாலின்.
சின்னவர்.
சின்னவர், எதனால?
ஏன்னா அவருக்கு வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருக்கு அவ்வளோ அரசியல் அனுபவம் இல்லை. ஒரு குடும்ப பின்னணி இருந்ததுனாலே அவர் அரசியலுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு இல்லை. ஏன்னா ஸ்டாலினோட சொல்லியிருந்தார், என் குடும்பத்துலேருந்து யாருமே வர மாட்டாங்க அப்படின்னு. அவருக்கு அவ்வளோதான் அரசியல் தெரியும். ஸோ அடுத்த முதல்வருங்கிறாங்க, அதுக்கான ஏற்பாடுகள்லாம் நடக்குது. ஆனால் அரசியல் அவருக்கு அனுபவம் இருக்குதா அப்படின்னு கேட்டால் அவ்வளோ அரசியல் அனுபவம்லாம் கிடையாது. ஏன்னா கலைஞர் மாதிரி ஒரு குடும்பத்துலேருந்து வந்துட்டாலே அரசியல் அறிவு இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்து அடுத்த அரசியலுக்கான ஆயத்தை எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க திமுக. ஸோ தவிர்க்க முடியாமல் அவர் முதல்வர் வரதை யாரும் தவிர்க்க முடியாது. அதனால் அரசியலில் அவர் ரொம்ப இன்னும் ரொம்ப சின்னதாக இருக்கார்ல, அதனால் சின்னவர்.
ஆனால் பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா அவர் படிப்படியாக தான் வந்திருக்காரு, உடனே வந்து எம்பி பதவி கொடுத்துடல அப்படின்றாங்க. அதை பற்றி நான்
இல்லை, எம்பி பதவி கொடுத்துடல அப்படின்னு இல்லை. இப்போ திமுகவில் அதிகமான தொண்டர்கள் இருப்பாங்க, ரொம்ப இதோட அதிகமாக உழைச்சவங்களாம் இருப்பாங்க. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா திமுக அதாவது எவ்வளோ கடினமாக உழைக்கிறவங்களுக்கு அடுத்த முதல்வர் பதவி இந்த மாதிரி ஒரு பதவி கொடுக்காம, இப்போ நீங்கள் பாருங்களேன், உதயநிதி ஸ்டாலின், அடுத்து வந்து இன்பநிதி ஸ்டாலின். ஸோ இவங்க ஃபேமிலியாக வர்றதுனால அந்த அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. அது உண்மையும் கூட தானே. ஏன்னா இப்போ நீங்கள் வந்து அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு தான் அந்த திமுகலே வந்து அடுத்த முதல்வருக்கான தகுதி இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எழுப்ப வேண்டியிருக்குது. அதுதான் காரணமே.
விஜய்.
விஜய் அவர் பார்த்தீங்கன்னா அடுத்த முதல்வர், அடுத்த முதல்வர். ஏன்னா அது தவிர்க்க முடியாது. ஏன்னா தமிழ் சினிமாவில் அதிக ரசிகர்கள் கொண்ட ஒரு ஆள். அதனாலே வந்து அவர் வந்து ஆட்சி கைப்பற்றிடுவாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னொன்று என்னென்னா, துணிவாக அம்பேத்கரையும் பெரியாரையும் எதிர்க்காரு, பிஜேபி திமுகவை நேருக்கு நேராக எதிர்க்கிறாரு. இவ்வளவு தைரியம் இதுவரை யாருக்குமே இருந்ததில்லை விஜயகாந்துக்கு அப்புறம். ஸோ விஜயகாந்தை நம்ம விட்டுட்டோம். அதனால் தளபதி விஜயை மக்கள் விட மாட்டாங்கன்னு நம்புகிறேன் நான்.
ஓகே. இப்போ விஜய்க்கு அடுத்த முதல்வர்ன்றீங்களா, அவர் ஒரு சினிமா ஸ்டாராக தான் இருந்திருக்காரு, எப்படி அவ்வளோ நம்பிக்கை வருது அடுத்த முதல்வர் சொல்கிற அளவுக்கு?
அடுத்த முதல்வர் சொன்னால் நீங்கள் வந்து விஜய் அதை அப்படி மட்டும் பார்த்துடவே முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நீட் அனிதா இந்த மாதிரி ஈழத்தமிழருக்கான அந்த போராட்டம், அதாவது சினிமாவில் இருக்கும்போதே இதை மாதிரி ஒரு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தவங்க. விஜய் ஏன் வந்து சினிமாவில் நடித்தார், அவரை மட்டும் ஏன் நீங்கள் அடுத்த முதல்வர் சொல்கிறீங்க அப்படின்னா, ஜெயலலிதா அடுத்த முதல்வராக இருந்திருக்காங்க, கலைஞர் அடுத்த முதல்வராக இருந்திருக்காங்க. இவங்க எல்லாமே சினிமாவிலேருந்து வந்தவங்க தான். மக்களுக்கு நல்லது பண்ணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கணும். அது கண்டிப்பாக வந்து மக்கள் மனதில் வந்து அடுத்த முதல்வருக்கான தகுதியை விஜய்க்கு ஏற்படுத்தும். கண்டிப்பாக வந்து அடுத்த முதல்வருக்கான வாய்ப்பும் 2026இல் பெருசாக முடியுமா அப்படிங்கிறது தெரில. பட் 2031இல் தவிர்க்க முடியாத சக்தியாக வந்து தளபதி விஜய் இருப்பார்.
ஒரு சினிமா ஸ்டாராக தான் பார்த்துருக்கோம், அவர் ஒரு அரசியல்வாதியாக இப்போ இருக்காருன்னு நினைக்கிறீங்களா விஜய்?
அதனால தான் படத்தை விட்டுட்டார். இந்த மாதிரி கேள்விகள் எழும் அப்படின்னு விஜய்க்கு தெரியும். என்னன்னா படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஏன்னா கமலை மாதிரி வந்து அசிங்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இப்போ கொஞ்ச நேரம் வர, கொஞ்ச நாள் படம் நடிக்க, கொஞ்ச நாள் பிக் பாஸ் போக, கொஞ்ச நாள் அரசியல் பண்ண, அப்படி பண்ண முடியாது. விஜய் வந்து எந்த ஒரு காரியமும் ரொம்ப அர்ப்பணிப்பாக பண்ணுவார். அதுக்கு வந்து அவரோட படங்களே ரொம்ப உதாரணமாகவே எடுத்துக்கலாம். வந்த நேரங்கள்லாம் இந்த முகத்தெல்லாம் படம் காசு கொடுத்து பார்க்கணுமா அப்படின்னு சொன்ன பத்திரிகையை வந்து முதல் பக்கத்திலே விஜய் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிற அளவுக்கு எழுத வச்ச ஒரு ஆள். தனித்துவமாக குறிப்பாக வந்து இன்னொரு வந்து தமிழ்நாட்டை தமிழன் ஆளணுங்கிற அந்த மாதிரி ஒரு முக்கியமான நேரத்தில் விஜய் வந்திருக்கிறது வந்து மக்கள் மனசில் வந்து அதிமுக திமுக போன்ற திராவிட கட்சிகளுக்கு மாற்றாக இவர் வந்திருக்காரு. ஸோ அதனால் விஜய் வந்து கண்டிப்பாக ஆட்சியை, அதாவது குறிப்பாக திராவிட ஆட்சிகளை அகற்றிட்டு ஒரு தமிழனாக வந்து ஆட்சி இதில் உட்காருவாருங்க, எந்த மாற்று கருத்து இல்லை.
சீமான்.
சீமான் வந்து புரட்சி தளபதி.
புரட்சி தளபதி. ஏற்கனவே விஷால் இருக்காரு புரட்சி தளபதியா, எதனால் இந்த பட்டம் இருக்கு?
சரி, வேணா புரட்சி தமிழ் தளபதி அப்படின்னு கொடுத்துடலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சீமானை வந்து அவ்வளோ ஈஸியாக தவிர்த்திட முடியாது. எல்லாரும் என்ன கேட்குறாங்க, ஒரு எம்பி இருக்காங்களா, ஒரு எம்எல்ஏ இருக்காங்களா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஆடு மாடுகளுக்காகலாம் வந்து போராட்டம் நடத்துகிறாரு அப்படின்னு பயங்கரமாக கலாய்க்கிறாங்க. நீங்கள் என்ன வேணாலும் கலாய்ச்சிக்கலாம், ஆனால் சீமான் எடுத்து வைக்கிற அரசியலை யாருமே தவிர்க்க முடியலை. நீங்கள் இங்கே வந்து விஜய் சினிமாலேருந்து வந்தார், மிகப்பெரிய புகழ்பெற்ற நடிகர். உதயநிதிக்கு பின்னாடி வந்து அவங்க அப்பா ஸ்டாலின் இருக்கிறாரு. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரே ஒரு ஆள் சினிமா டைரக்டராக அவர் எத்தனை பேருக்கு தெரியும்னு கேட்டால் பாதி பேருக்கு தெரியாது. அவர் என்ன படம் எடுத்திருக்காருன்னு கூட தெரியாது. ஆனால் ஒரு தனி மனிதனாக கிட்டத்தட்ட அங்கீகாரம் பெற்ற கட்சியாக மாறுற அளவுக்கு தன்னை வந்து வளர்த்துக்கிட்டு, குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் ஒரு தமிழருக்கு பிரச்சனை, ஒரு அண்டை மாநிலங்களில் தமிழருக்கு பிரச்சனைனா முதல்ல யார் கேட்பா அப்படின்னு கேட்டால் சீமான் கேட்பார். ஸோ அதனால் அவர் வந்து நீங்கள் அரசியலில் அடுத்த முதல்வராக வந்துடுவாரா அப்படின்லாம் கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது. ஆனால் தமிழக அரசியலில் ஒரு மாற்று சக்தியாகவும், குறிப்பாக வந்து எதுவுமே பண்ண முடியாத ஒரு அரசியல் சக்தி, அதாவது அரசியல் ஒரு நகர்வு அடுத்ததை தீர்மானிக்கிறது. குறிப்பாக வந்து 2026 தேர்தலில் யார் வெற்றி பெறணும் அப்படிங்கிறத நிர்ணயிக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தனி ஆளுமை பெற்ற இவராக வந்து சீமான் வருவாருங்கன்னு எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ இந்த சீமானை பற்றி சொல்லணும்னா என்னென்னா, சமரசம் பண்ணிக்கிற மாட்டாப்புல. யார் கூடயும் கூட்டணி கிடையாது, எந்த கட்சி கூடயும் கூட்டணி கிடையாது. ஒரு ரூபா யாருக்கும் காசு கொடுக்க மாட்டேன், இது நான் எடுத்து வச்ச கொள்கையில் ரொம்ப உறுதியாக இருப்பேன் அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக இருக்கார். அதனால் வந்து வெற்றி பெற்றாலும் தோல்வி பெற்றாலும் தமிழக அரசியலில் சீமானுக்குன்னு ஒரு தனி பாணி இருக்குது. அதனால் தமிழக அரசியலில் வந்து மறுக்க முடியாத, மறைக்கவும் முடியாத ஒரு ஆளுமையாக வந்து அண்ணன் சீமான் இருப்பார்.